அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முகமது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை பொருந்திய Allah னுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, இன்ஷா Allah நாளை நடக்கவிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு Dhikr மஜ்லிஸ். திக்ர்னா என்ன? யாரை Dhikr செய்ய வேண்டும்? எதற்காக Dhikr செய்ய வேண்டும்? அந்த திக்ரின் மூலமாக அடையக்கூடிய நன்மைகள் என்ன? நாளை மறுமையிலே கிடைக்கக்கூடிய பலாபலன் என்ன என்பதை பற்றி இன்ஷா Allah கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து பார்ப்பதோடு இந்த வாரமும் அது சம்பந்தமாகவே பார்ப்போம். எல்லாம் வல்ல Allah தாலா அவன் நினைவிலேயே வாழக்கூடிய நன்மக்களாக Allah ஆக்கியருள் புரிவானாக. Dhikr Dhikr என்று சொன்னால் நினைவுபடுத்துவது என்பதாக அர்த்தம். நினைக்கிறது, ஒரு விஷயத்தை நினைக்கிறது. யாராவது நமக்கு ஒருவர் உதவி செய்தால் அந்த உதவியை மறக்காமல் காலம் முழுக்க அதை நினைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இது உலகம் சார்ந்த ஒரு விஷயம். ஒரு ஆபத்தான காலகட்டத்திலே யாராவது நமக்கு பக்க பலமாக இருந்து உதவி செய்தால் அந்த உதவிக்கான பிரதிபலன் நம்முடைய நினைவிலேயே அவர் நீடித்து இருப்பது, அந்த நினைவை கொண்டு அவருக்கு பிரதி உபகாரம் செய்வது. Dhikr என்றால் நினைவு கூறுவது. அது எந்த வகையை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரிதான். அடுத்ததாக அந்த Dhikr என்பது யாரின் மீது அவசியம் என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். உலகம் சார்ந்த அந்த விஷயங்களிலே இது இயற்கையாகவே அந்த நினைவு வந்துவிடும், Dhikr வந்துவிடும் உலகம் சார்ந்த விஷயங்களிலே. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக Allah நிறைய உதவிகளை தன்னுடைய படைப்பினங்களாகிய மனித சமூகத்திற்கு நமக்கு தந்திருக்கின்றார். நிஅமத்துக்களிலேயே உயர்ந்த நிஅமத்து இந்த மனித சமூகத்திற்கு தந்த விஷயத்திலே நம்ம நாம் கிடைக்கப்பட்ட விஷயம் என்னன்னா இந்த ஈமான் தான். பெரிய ஒரு உபகாரம், Allah செய்த உபகாரம். அதற்காகவே நாம் காலம் முழுக்க Allah வை வணங்கி வழிபட்டு அவன் நினைவிலேயே இருக்க வேண்டும். அதுதான் நன்றி கடன். அதற்கு ஈடே ஆகாது. Allah வை நினைவு கூறுவதுதான் உண்மையிலேயே அவசியமான கட்டாயமான மனிதனுக்குரிய இயற்கை தன்மையிலே உள்ளார இரண்டர கலந்து இருக்க வேண்டும் Allah வை நினைவு கூறுவது என்பது. இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கிறோம், நம்முடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும், யாரிடத்திலே நீங்கள் சென்று கேட்டாலும் சரி, நல்ல வசதி வாய்ப்புள்ளவரிடத்திலே சென்று கேட்டாலும் சரி, ஏழ்மையான நிலையிலே வறுமையிலே இருக்கக்கூடியவரிடத்திலே சென்று கேட்டாலும் சரி, நீங்க எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. அது சில பேருக்கு Allah அந்த தபயத்தை கொடுத்திருக்கிறான், இயற்கையை கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேர்கள் அதிகமான அளவுக்கு என்ன சொல்லுவாங்க, என்ன செய்யறது, எப்படியோ வாழ்றேன், என்ன செய்யறது, எப்படியோ இருக்கிறேன். அப்ப இது எப்படியோ இருக்கிறேன் என்பது எந்த விதத்தில் நாம் எடுத்துக்கொள்வது? Allah நம்மை மனிதனாக பிறக்க செய்தது மட்டுமல்ல, கண்ணியமாக வாழ வைப்பது மட்டுமல்ல, அவனுடைய ஈமானினுடைய விஷயத்திலே நம்மை தேர்ந்தெடுத்து மோமினாக முஸ்லிமாக வாழ வைத்திருக்கிறார். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த சகோதரர்கள் நான் நன்றாக இல்லை என்று சொல்வார்கள், ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நிம்மதி இல்லாம இருக்கேன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? அதிகப்படியா தான் சொல்லுவாங்க, நிம்மதியே இல்லைங்க வாழ்க்கையில, என்னத்தை சம்பாதிச்சு என்ன செய்ய போறேன், எப்போதுமே பராசாலி, அதாவது நிம்மதி இல்லாம இருக்கேன்னு சொல்லுவாங்க. நிம்மதி எங்க கிடைக்கும், எங்க இருக்குது, விலை கொடுத்து வாங்க முடியுமா? வாலிபர்களுக்கெல்லாம் நிம்மதி எங்க கிடைக்கும் நினை நினைச்சிருப்பாங்கன்னா சினிமா தேட்டருக்கு போனா நிம்மதி கிடைச்சிரும் நினைச்சிருவாங்க. ரொம்ப போர் அடிக்குப்பா, ரொம்ப கவலையா இருக்கு, நிம்மதி இல்லாம இருக்கேன், ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கி போயிட்டா மூணு மணி நேரம் முடிஞ்சிருமா நிம்மதி? சரி, குடும்பத்தோட பீச்சுக்கு போறோம், அங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டு வரலாம், நிம்மதி கிடைச்சிரும். அங்கேயே சண்டை ஆரம்பிச்சிரும். மூணு பிள்ளைய கூட்டு போனா அன்னைக்கு எனக்கு அது வாங்கித்தா இது வாங்கித்தா, அங்கேயே பிரச்சனை. மனைவி எனக்கு வீட்டுக்கு வந்து ஒண்ணுமே வாங்கி தரலையே. அப்ப எங்கே நிம்மதி? உலகம் சார்ந்த விஷயத்துல நிம்மதிக்காக அலைகிறோமோ அங்கே முழுமையான நிம்மதி நமக்கு கிடைப்பதில்லை. அப்ப எங்கே நிம்மதி இருக்கிறது? டூருக்கு போலாமா? வெளியூர்கள், எவ்வளவு பணங்காசுகள், டிரைவர்கிட்ட நம்முடைய உயிரெல்லாம் ஒப்படைச்சிட்டு உட்கார்ந்து இருப்போம், பயந்து பயந்து முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒழுங்கா ஓட்டுறாரா காரை, அங்கேயும் நிம்மதி இல்லை, போற இடங்கள்லயும் நிம்மதி இல்லை. சரி, நல்ல உணவு சாப்பிட்டால் நிம்மதி இருக்குமான்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் அது நல்ல சாப்பாடா அல்லது கலக்கிற சாப்பாடா. நாம் நினைக்கக்கூடிய உலகம் சார்ந்த எவ்வளவு பெரிய விலை கொடுத்து நிம்மதியை அடையலாம் என்று இந்த மனிதன் எண்ணினாலும் அவனால் முழுமையான அந்த நிம்மதியை அடைய முடியாது. இதுதான் இந்த உலகத்தினுடைய யதார்த்தமான ஒரு நிலை. அது மூமினாக இருக்கட்டும், மூமின் அல்லாதவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் சமம்தான். ஆனால் ஈமான் கொண்ட Allah வை முழு நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு Allah ஒரு சிறந்த ஒரு வழியை நமக்கு காட்டித் தருகிறார். எங்கே நிம்மதி இருக்கிறது, அமைதி இருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே ஒருத்தன் முஸ்லீமாக ஆகிவிட்டாலே அவன் அமைதியானவன், நிம்மதி பெற்றவன் என்பதாகத்தான் அர்த்தம். ஆனா அதை நம்ம புரியறதில்லை. முஸ்லீம் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? நிம்மதியானவன், அமைதியானவன், எந்த பிரச்சனைக்கும் தகுதி அல்லாதவன், அவனுக்கு பிரச்சனையே வராது என்று அர்த்தம். எப்படி வாழ்ந்தால் அவன் முஃமினாக வாழ்ந்தால், முஸ்லிமாக வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் அவனுக்கு ஏற்படாது. Allah வை பயந்து ஹக்கை பேணி ஹராம் ஹலாலை கவனித்து அவன் வாழ்க்கையை செலுத்துவானேயானால் எந்த பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. அழகா சலாமத்தா போய் சேர்ந்துருவான். ஆனா இன்னைக்கு முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நிம்மதியற்று தான் இருக்கிறோம். காரணம், நம்முடைய மனசு அலைவாய்கிறது. அதை செய்திட மாட்டோமா, இதை செய்திட மாட்டோமா, ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலையில் இல்லை. சொல்வார்கள், மனிதனுடைய உள்ளம் குரங்கை போன்றது. கொஞ்ச நேரத்துக்கு வேற சிந்தனை இருக்கும், அடுத்த செகண்ட் இன்னொரு சிந்தனை வரும். ஒரே நிலையிலேயே மனிதனுடைய சிந்தனையை செலுத்த முடியாத ஒரு நிலை. இதற்கெல்லாம் ஒரு பக்குவத்தை Allah நமக்கு கற்றுத் தருகிறான். அந்த பக்குவம் தான் Allah வை நினைவு கூறுவது. Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், சாலிஹீன்கள் நல்லடியார்கள், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும், ஈமான் கொண்டவர்கள் அவர்களினுடைய உள்ளம் நிம்மதி பெறும். பிதிக்ரில்லாஹ், Allah வுடைய திக்ரை கொண்டுதான் நிம்மதி பெறும். எது கிடைக்குதோ எது கிடைக்கலையோ எல்லாம் Allah சார்ந்தது. Allah நாடிவிட்டான் கிடைத்திருக்கிறது, Allah நாடவில்லை நமக்கு கிடைக்கவில்லை. இந்த ரெண்டு கான்செப்ட் தான், வேற ஒண்ணுமே இல்லை. வியாபாரத்திற்காக வெளியே போறோம், Allah மீது தவக்கல் வைத்து போகிறோம். லாபத்தை தருவது அல்லது நட்டத்தை தருவது Allah வுடைய புறத்திலே இருக்கிறது. Allah விடத்திலே நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். நம்முடைய சிந்தனைகளை Allah விடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி ஒப்படைத்து விட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபமோ நட்டமோ நம்ம நம்முடைய உள்ளத்தை எந்த சிரமமும் படுத்தாது, எந்த கஷ்டத்தையும் நமக்கு தராது, எந்த மன உளைச்சலையும் தராது, எந்த பிரச்சனைகளையும் கொண்டு வராது. எல்லாவற்றையும் Allah இன் புறத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். இதுதான் தவக்கல். பிதிக்ரில்லாஹ். Allah அதைத்தான் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். Allah வை நினைவு கூறுவதின் மூலமாக, Allah வை நினைப்பதின் மூலமாக, Allah வை Dhikr செய்வதின் மூலமாகத்தான் அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது, நிம்மதி பெறுகிறது. கிராமங்கள்ல பார்த்தா தெரியும், பள்ளிவாசல்கள் அப்படியே பூங்காக்களா தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசாயிடுச்சுன்னா வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது, சட்டி பானெல்லாம் உடையும். அதனால அந்த வயசு ஆயிட்டாங்கன்னா எங்க வந்துருவாங்கன்னா பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க. கொஞ்சம் அங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கலாம், Dhikr செய்துகிட்டு இருக்கலாம். அதுதான் உண்மை. நிறைய திண்ணைகள்லாம் கிராமங்கள்ல பள்ளிவாசலினுடைய ஓரங்கள்ல கட்டி வச்சிருப்பாங்க ஓய்வு எடுப்பதற்கு, பெரியவர்கள் ஓய்வு எடுப்பதற்குன்னு. அப்ப எங்க நிம்மதி இருக்குன்னா Allah வுடைய இல்லத்தில் Allah வை நினைவு கூறுவதின் மூலமாகத்தான் நிம்மதி இருக்கிறது என்பதை ஈமான் உள்ளவர்களுக்கு Allah தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அது உன்னோட ஒரு வார்த்தையோடு முடிச்சுட்டா பரவாயில்லை, அடுத்து எச்சரிக்கையாகவும் சொல்றான். அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லா, Allah வுடைய திக்ரை கொண்டுதான் தத்மைன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி பெறும். இது எச்சரிக்கை. முதல்ல சாதாரணமாக சொல்லிட்டு Allah எச்சரிக்கை, நீ எங்க போய் தேடினாலும் சரி நிம்மதி உனக்கு கிடைக்காது. எங்க மட்டும்தான் கிடைக்கும்? Allah வை Dhikr செய்வதன் மூலமாகத்தான் நிம்மதியை நீ பெற முடியும் என்பதை Allah எச்சரிக்கை செய்தும் கூட நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஒரு ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு ஜும்மாவிலையும் அந்த ஹதீஸை கொண்டுதான் நான் ஆரம்பிப்பேன். இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் நிய்யத்தை பொறுத்துதான், செயல்கள் எல்லாம் நிய்யத்தை பொறுத்துதான். என்னுடைய எண்ணம் எப்படி எதை எண்ணுகிறதோ அந்த எண்ணத்தின் பிரகாரம் தான் என்னுடைய செயல்கள் அனைத்தும் நடைபெறும். இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய வாக்கு. அந்த எண்ணங்கள் எப்படி உருவாகிறது? நப்சு, நப்சிலிருந்து உருவாகிறது. அந்த ஆன்மா ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் வழங்கிடணும், இந்த நப்சு வந்து எல்லா காலத்திலையும் பாவத்தின் பக்கம் தான் இழுத்துட்டு போகும். இந்த நப்சு என்ன செய்யும்? பாவத்தின் பக்கம் தான் நம்மை இழுத்துட்டு போகும். அதோட போராடணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, போரிலேயே மிகப்பெரிய போர் என்ன தெரியுமா? உன்னுடைய உள்ளத்தோடு போராடுவது, நப்சோடு போராடுவது. அது அதாவது ஒரு கொஞ்சம் கூட அந்த நப்சு உன்னை நன்மையின் பக்கம் இழுக்கவே செய்யாது. அதையும் தாண்டி Allah தாலா ஒரு அறிவை நமக்கு தந்திருக்கிறான். அந்த அறிவை கொண்டுதான் நப்சை அடக்க வேண்டும். இது பாவம், இது குற்றம், இது உன்னை நரகத்தில் தள்ளிவிடும் என்று இந்த அறிவு அந்த நப்சை எச்சரித்து நப்சை அடக்கி அவன் நீயத்தை சரிபடுத்த வேண்டும். அவன் தவறான நீயத்துகள் அவனுக்கு வந்துவிட்டால் பாவங்களின் பக்கம் சென்று விடுவான். நல்ல நீயத்து அவனுக்கு வந்துவிட்டால், அறிவின் மூலமாக அவனுக்கு நல்ல நீயத்து வந்துவிட்டால் அவனுடைய அமல்கள் சரியாகிவிடும். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம அடிக்கடி சொல்லி இருக்கிறோம். அலா எச்சரிக்கை செய்துதான் அதையும் சொல்றாங்க, அறிந்து கொள்ளுங்கள். வைன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன், உங்களுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அது சீர் பெற்று விட்டால், அந்த சதை கட்டி நன்றாக இருந்தால் உன்னுடைய உடல் முழுக்க நன்றாக இருக்கும். உன்னுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அந்த சதை துண்டு சரியாக இருந்தால், சீராக இருந்தால், நோயற்று இருந்தால் உன்னுடைய உடல் முழுக்க சரியாக நல்ல விதமாக இருக்கும். வைதா ஃபசதத்து ஃபசதல் ஜஸது குல்லு, அது கெட்டுவிட்டால், அது நோய்வாய்ப்பட்டு விட்டால், அது மோசமாகிவிட்டால் ஃபசதல் ஜஸது குல்லு, அவனுடைய உடல் முழுக்க கெட்டுவிடும். எல்லாமே பாவத்தின் பக்கம் போயிடும். உடல் உறுப்பு, கண்ணு, கை ஆரம்பிச்சிட்டாலே போதுமே, எல்லாம் பாவம் சார்ந்து போயிருமா இல்லையா? உடல் முழுக்க கெட்டுவிடும்.
அலா வஹியல் கல்பு, அதுதான் உள்ளம் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக முக்கியமான ஒரு விஷயம், கடந்த வாரத்தில் கூட அதற்கு பேசியிருப்பாங்க. Allah குர்ஆனில மூமின்கள் செயல்பாடு குறித்து, இபாதத்துகள் குறித்து Allah சொல்லுவான், அகீமு ஸலா வ ஆத்து ஸகாத் மன் இஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ் சம்பந்தமா தொழுவுங்கள், நோன்பு வையுங்கள், ஜகாத் கொடுங்கள், ஹஜ் செய்யுங்கள். Allah வுடைய கட்டளை செய்யுங்கள், முடிஞ்சு போச்சு. Allah வுடைய வார்த்தைகள் அப்படித்தான், செய்யுங்கள். Allah இன்னொரு இடத்துல இப்படி சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ذுக்ருல்லாஹ திக்ரன் கஸீரா. ஈமான் கொண்டவர்களே, திக்ரை அதிகமாக செய்யுங்கள். எந்த இபாதத்தையும் Allah அப்படி சொல்லல, தொழுகையை சொல்லல, அதிகமா தொழுங்கன்னு சொல்லல. தொழுவுங்க அவ்வளவுதான், அது உன்னுடைய கடமை. ஹஜ்ஜி செய் அவ்வளவுதான், அதிகமா ஹஜ்ஜி செய்யுன்னு சொல்லல. அதிகமா ஒரு நாளைக்கு லொஹர் நாலு ரக்காத்துனா நாலு ரக்காத்து தான். திரும்ப திரும்ப அந்த நாலு ரக்காத்த லொஹரை தொழுக முடியுமா? நேரம் நேரம் இருக்குன்னு நாலு ரக்காய் தொழுதுட்டோம், ஃபர்லு நிறைவேற்றியாச்சு, முடிஞ்சு போச்சு. நிறைய நேரம் இருக்கு, அசர் வரைக்கும் டயம் இருக்கு. திரும்ப திரும்ப நாலு ரக்காத்து யாராவது தொழுவுறாங்களா? இல்ல, அதிகமாக தொழுகல்ல. ஆனா எதை அதிகமாக செய்ய சொல்கிறான் Allah தஆலா? உதுகுருல்லாஹ், Allah வை நினைவு கூறுங்கள். திக்ரன் கஸீரா, அதிகமாக Allah வை Dhikr செய்யுங்கள். வஸப்பிஹுஹு புக்ரத்தன் வாசீலா, காலை மாலை இரு நேரங்களும் Allah வை தஸ்பீஹ் செய்யுங்கள், Dhikr செய்யுங்கள். குர்ஆன்ல சொல்றான். இதெல்லாம் பாதுகாப்பு, நமக்கான பாதுகாப்பு. உலகம் ஒண்ணுமே இல்லைங்க, கொஞ்ச காலம் வாழ்றோம். ஒரு கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வர்ற மாதிரி தான். அவ்வளவு காலம் தான் இந்த உலக வாழ்க்கை. நாளை நிரந்தர வாழ்க்கை ஒன்று இருக்குது, அதற்கான ஒரு விளை நிலம் தான் இந்த உலகம். நம்ம நல்ல பயிரை பயிரிட்டோம் சொன்னா நாளை மறுமையில அதிகமான மகசூல் நமக்கு கிடைக்கும். இங்க மோசமான பயிர் ஒழுங்கா சரியா பராமரிக்கலன்னா நம்முடைய தோட்டத்தை நாளைக்கு ஒண்ணுமே இருக்காது, எந்த மகசூலும் இருக்காது, எல்லாம் சோவியாயிரும், ஒண்ணுமே கிடைக்காது. எவ்வளவு பெரிய விஷயம் Allah குர்ஆன்ல சொல்றான், ஃபத்குருல்லாஹ் ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் நினைவு உங்களை நினைவு கூறுகிறேன். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு கான்செப்ட். நீ உலகத்துல உன் தேவைக்கு எங்கெங்கெல்லாமோ நீ போற, யார்கிட்டலாமோ போய் நிக்கிற, நிக்கிறமா இல்லையா? நமக்கு அத்துணை தேவைகள், அத்துணை பிரச்சனைகள், ஊரெல்லாம் போய் எல்லா பிரச்சனையும் சொல்றோம். ஆனா Allah கிட்ட சொல்றதுக்கு நம்ம வர்றது இல்லை. Allah சொல்றான், என் கிட்ட வந்து நீ சொல்லு, நான் தான் உன்னைய படைச்சேன், உனக்கு உனக்கான பொறுப்பாளி நான் தான், நல்லது கெட்டது எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன தேவை, என்ன உதவி தேவை, என்னட்ட வாழ்ந்து சொல்றான், நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்னு சொல்றான். யாரு எத்தனை பேர்கள் அதை புரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? Allah கிட்ட சொல்றதே இல்லை. அவ்வளவு பிரச்சனை இருக்கும். ஒரு ரெண்டரை கால் சொல்லுதுட்டு அமைதி அல்லாட்ட கேட்டா கண்டிப்பா தருவா, தரமாட்டான்னு இல்லை. அனுபவம் உள்ள ஆட்கள்கிட்ட கேளுங்க, அது தெரியும். அதை பத்தி சிந்திக்காதவங்களை ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது. அருமையானவர்களே, அவ்வளவு திக்ர்ல பவர் இருக்கிறது. Allah வை நினைவு கூறுவதில்லை. Allah விட்டா நமக்கு யாரு இருக்கா? Allah தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். பலஸ்தீனத்தை அழிச்சான், இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? எரிஞ்சுக்கிட்டு இருக்கு காட்டுத்தீ. எவ்வளவு பெரிய தண்டனை. வந்த உடனே அப்படி ஸ்டாப் ஆயிருச்சா இல்லையா? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நாற்பதாயிரத்துக்கு மேல மக்கள் அங்க மௌத்தா இருக்கிறாங்க. ஆனா இங்க அழிவு என்ன தெரியுமா? அதை விட பல மடங்கு அழிவு ஏற்பட்டிருக்கு இந்த காட்டு தீயினால. Allah மிகப்பெரியவன், Allah அக்பர். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் Allah சோதனைகளை தந்து நம்மை படிப்பினை பெற வைக்கிறான். நம்ம தான் முட்டாள்தனமா இருந்துகிட்டு இருக்கோம். இன்னும் படிப்பினை பெறதுக்கு தயாராகவே இல்லை, அதற்கு முன் வர்றது இல்லை. ஒண்ணு இல்லைங்க, சுப்ஹானல்லாஹ் ஒரு தடவை சொன்னா போதும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆயிரம் நன்மை இருக்கிறது அல்லது ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், வெறுமனே ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் மீசான் தட்டை நிரப்பிவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார். Allah அக்பர் என்று சொன்னால் அவன் தர்மம் செய்த நன்மை அவனுக்கு கிடைக்கிறது. இன்னைக்கு ஏழைகள் தர்மம் செய்ய முடியாது, அந்த நன்மையை எப்படி அடைவது? அவர்களாலும் தர்மம் செய்ய முடியும். Allah அக்பர் சொல்லுங்க, தர்மம் செய்த நன்மை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இந்த திக்ர சொன்னா கடல் நுரை அளவு பாவங்கள் இருந்தாலும் அதை Allah மன்னிக்கிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்து Dhikr. ஆறாவதாக சொல்றேன், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். எவ்வளவு பெரிய ஒரு திக்ரு தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்று ஒருவன் ஒரு முறை சொல்லிவிட்டால் Allah வினுடைய பிரியத்திற்குரியவனாக ஆகிவிடுகிறார். Allah வினுடைய பாசம் நம் மீது ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, மீசான் நாளைக்கு அந்த தராசு நம்முடைய நன்மைகளை கணக்க செய்து விடுகிறது. ஏழாவதாக ஒரு தஸ்பீஹ், Allah அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா புக்ரத்தம் வ அசீலா. பெருநாள் அன்னைக்கு ஓதுவோம். அது ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும்தான் வந்து ஓதுவோம், மற்ற நாள்லாம் ஓதுறது இல்லை யாருக்கும். அது அதை பத்திய சிந்தனை இருக்காது. அதுக்கு எவ்வளவு நன்மை தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வானத்தினுடைய அருள் நிறைந்த கதவுகள் திறந்து கொடுக்கப்பட்டு அளவில்லாத நன்மைகள் அருள் பாக்கியங்கள் அவனை தேடி வருகிறது என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எட்டாவதாக ஒரு Dhikr, குறிப்பிட்ட திக்ரை மட்டும்தான் சொல்றேன். எவ்வளவு நன்மை, எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்ஹம்துலில்லாஹி வ பிஹம்திஹி கஸீரா அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. சுப்ஹானல்லாஹ். இதுக்கு என்ன நன்மை தெரியுமா? பனிரெண்டு வானவர்கள் மலக்குமார்கள் இந்த நன்மைகளை தூக்கி Allah விடத்திலே கொண்டு செல்வதற்கு போட்டி போடுகிறார்களாம். அவ்வளவு அதிகமான நன்மைகளாம். நான் தான் கொண்டு போவேன், நான் தான் கொண்டு போவேன். ஒரு பதவி கிடைக்கணும்னா யார் இந்த பதவிக்கு யார் வர்றான்னா எல்லாம் எழுதிப்பாங்களா, நான் வர்றேன் நான் வர்றேன்னு. அதே மாதிரி இந்த திக்ரை ஓதிவிட்டால் பனிரெண்டு மலக்குமார்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள் அந்த நன்மைகளை சுமந்து, அந்த வார்த்தைகளை Allah விடத்திலே சுமந்து செல்வதற்கு. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் அதிலே அந்த வார்த்தைக்கு இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக ஒன்பதாவதாக திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா, நான்காவது கலிமா. இதனுடைய நன்மை என்ன தெரியுமா? பத்து அடிமைகள் உரிமை விட்ட நன்மை. ஒரு பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மை. அதை போன்று நூறு நன்மைகள் அவனுக்கு எழுதப்படுகிறது, நூறு தீமைகள் அழிக்கப்படுகிறது, பாவங்கள் அழிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, காலையிலிருந்து ஒருவன் காலையில் இந்த கலிமாவை ஓதிவிட்டால் மாலை வரைக்கும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கிறது அவனுக்கு. இந்த நான்காவது கலிமாவை காலையில் அவன் ஓதிவிட்டால் காலையிலிருந்து ஏதோ அதற்கு மந்திரம் படிக்கிற மாதிரி நினைக்க நினைக்காதீங்க, இதுதான் உண்மையான சூத்திரம். கணக்குகள்ல சூத்திரம் வருமா இல்லையா? படிச்சிருக்குமா இல்லையா? புள்ளி சூத்திரம். இது ஈமானினுடைய சூத்திரம், Allah னுடைய இறையச்சத்தினுடைய சூத்திரம். ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு வேணுமா? இந்த நான்காவது கலிமா. டெய்லி ஹஜ்ரத் ஃபஜருக்கு பிறகு ஒரு திக்ரு சொல்லி தருவாங்க, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அதனுடைய நன்மை என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. இதுக்கு ஒரு நிகழ்ச்சியே இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஃபஜ்ருக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் அமர்ந்து இருந்து விட்டு வெளியிலே போறாங்க. நீண்ட நெடிய நேரம் லுஹருக்கு பிறகு மீண்டும் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களினுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். பெருமானாரினுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் அதிகாலையிலே செல்கின்ற போது எந்த இடத்தில் இருந்தார்களோ அதே இடத்திலேயே ஜுவைரியா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதிர்ச்சியாகி கேட்டாங்க, மனைவியை பார்த்து கேட்டாங்க, காலையிலிருந்து இது நேரம் வரைக்கும் இங்கதானா இருக்கிறீங்க, இபாதத்திலேயே மூழ்கி இருக்கிறீர்களா என்று கேட்டபோது ஜுவைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், ஆம் என்றார்கள். அவ்வளவு இபாதத்து, இபாதத்தில் ஆர்வம் மிக்கவர்கள் மனைவிமார்கள் ஜுவைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்ற இந்த தஸ்பீஹ் இருக்கிறதே, இது மூன்று தடவை நீ ஓதிவிட்டால் ஒரு நாள் அல்ல எத்துணை நாட்கள் தொடர்ந்து நீ இபாதத்துகளிலே முழுமையாக ஈடுபட்டு இருந்தாலும் கிடைக்கக்கூடிய நன்மையை விட அதிகமான நன்மை இந்த வார்த்தைகளிலே இருக்கிறது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் யோசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு தொழுகையில ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு போறோம். போறோமா இல்லையா? தக்பீர் தொழுகை உள்ள நுழையும் போது என்ன சொல்றோம் சொல்லுங்களேங்க? அல்லாஹு அக்பர். இது தஸ்பீஹ் தான். அல்லாஹு அக்பர்னு உள்ள நுழையிறோம். தொழுகை விட்டு வெளியில வரும்போது என்ன சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லிட்டு வலது பக்கம் அதுக்கப்புறம் இடது பக்கம் கொடுக்கிறோம். தொழுகையிலிருந்து வெளியாகிறது. இதற்கு மத்தியில எல்லா நிலைகளிலேயும் ருக்குவுக்கு போகும்போது சஜிதாவுக்கு போகும்போது என்ன சொல்றோம்? அல்லாஹு அக்பர் தான். ஆனா இடையில ஒரே ஒரு இடத்துல மட்டும் மாறுது. என்ன வருது? ருக்குல இருந்து எழும்போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. இது எப்படி வந்துச்சு தெரியுமா? Allah வை கண்ணியப்படுத்தியதால், Allah படைத்த படைப்பினத்தை கண்ணியப்படுத்தியதால். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானாரினுடைய உற்ற தோழர். பெருமானார் இருந்தால் அபூபக்கர் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். எப்பொழுதும் பெருமானாரோடு இருக்கக்கூடிய சித்திக் அவர்கள் எல்லா நேரத்திலையும் இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடியவர்கள். எல்லா நேரத்திலையும் ஒரு வக்து கூட ஒரு ரக்காத்து கூட பிந்த மாட்டார்கள் இமாம் ஜமாத்துல. பெருமானார் தக்பீர் கட்டிவிட்டால் முதல் ரக்காத்தில் இருக்கக்கூடியவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உலகத்திலேயே சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வீட்டில் இருந்து புறப்பட்டு தொழுகைக்காக நேரமாகிவிட்டதால் கொஞ்சம் வேகமாக வருகிறார்கள். தொழுக வச்சிடக்கூடாது பெருமானார். வருகின்ற போது ஒரு பெரிய வயதான ஒரு முதியவர், ரொம்ப முக்கியமான விஷயம், முதியவர் முன்னாடி போய்கிட்டு இருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பின்னாடி நின்று அவங்கள தொடர்ந்து வர்றாங்க. ஆனாலும் அந்த பெரியவரை முந்துவதற்கு மனம் கொடுக்கவில்லை. ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஒரு பக்கம் Allah வை இபாதத் செய்யணும், தொழுகணும். ஆனால் தனக்கு முன்னால் Allah வால் படைக்கப்பட்ட கண்ணியம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு பெரியவர் நடந்து வந்துகிட்டு இருக்கிறார். அவரை முந்தி போய் இமாம் ஜமாத்துல சேர்ந்துடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டியாச்சு. ஆனாலும் முதியவர் மெது மெதுவா அப்படியே நடந்து வர்றாங்க. முந்துறதுக்கு மனசு வரல. ஒரு பக்கம் Allah வை ரக்காத்து முதல் ரக்காத்து முடிய போகுது என்ற ஏக்கம், Allah வுடைய பயம், ஒரு பக்கம் Allah வால் படைக்கப்பட்ட ஒரு முதியவர் வயதானவர் தள்ளாடி தொழுகைக்காக வருகிறார். அவரை முந்தி கொண்டு எப்படி நாம் போவது? அவரை முந்துவது எப்படி? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மெது மெதுவாக அவருக்கு பின்னால் நடந்து வருகிறார்கள். பள்ளி வாசலை வந்து அடைந்து விட்டார்கள். வேகமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ருக்குவிலே இருக்கும் போது வந்து அடைந்து விடுகிறார்கள். அதனால தான் பொதுவா எல்லா இமாம்களும் ருக்குவுல மட்டும் கொஞ்சம் தாமதிப்பாங்க, அந்த ரக்காத் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக. ருக்குவை வச்சுதான் ஒரு ரக்காத்துங்கிறது வரும். ருக்கு கிடைக்கல, சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு எந்திரிச்சிட்டாங்கன்னா அந்த ரக்காத்து நமக்கு கிடைக்க கூடாது, கிடைக்காது. திரும்ப என்ன செய்யணும்? அந்த ஒரு ரக்காத்தை திரும்ப தொழுகணும். அந்த ருக்கு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹு அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டி நம்ம ருக்கு இமாமோடு போயிட்டோம்னு சொன்னா அந்த ரக்காத்து என்ன செய்திரும், நமக்கு கிடைச்சிரும். அப்ப வேகமாக வந்து அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டி தக்பீர் கட்டி கிடைச்ச உடனே, அந்த ரக்காத்து கிடைச்ச உடனே என்ன சொல்றாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு ரக்காத்து ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிட்டா என்ன செய்வோம்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ரக்காத்து கிடைச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே எப்பொழுதுமே ருக்குவுல இருந்து எழும்போது அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு எழுதிக்கிறாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுடைய ஹம்தை, உங்களுடைய வார்த்தையை Allah கேட்டு விட்டார். நீங்கள் புகழ்ந்த அந்த வார்த்தையை Allah கேட்டு விட்டான். உடனே ரொம்ப சந்தோஷம், அதுக்கு மேல சந்தோஷம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று பெருமானார் எழுந்த உடனே ரப்பனா லக்கல் ஹம்து என்று யார் சொன்னா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னைக்கும் அதுதான் நம்ம நடைமுறைப்படுத்திருக்கிறோம். அது வரைக்கும் அல்லாஹு அக்பர்னா இருந்துச்சு. ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, ஒரு முதியவருக்கு கண்ணியம் கொடுத்தாங்க, மரியாதை கொடுத்தாங்க. Dhikr, திக்ரையே Allah மாற்றி வைத்து விட்டான். திக்ருக்கு அவ்வளவு பவர் இருக்கு. Allah வால் படைக்கப்பட்ட அந்த மனிதர் Allah வை நினைவு கூர்ந்து நாளை மறுமையிலே நம்மை தண்டித்து விடக் கூடாது என்ற ஒரு கண்ணியம் அந்த பெரியவருக்கு கொடுத்ததால் அதுவும் திக்ருதான். Allah வை நினைவு கூறுதான். நம்முடைய வாழ்க்கை முழுக்க திக்ருதான். எல்லாமே Allah வுக்காக செய்கிறோம். சாப்பிடுகிறோம், Allah தந்தான் சாப்பிடுகிறேன். பாத்ரூமுக்கு போறோம், துவா ஓதிட்டு தான் உள்ள போறோம். பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து துவா ஓதுறோம். எல்லாம் திக்ரு தான். நம்முடைய வாழ்க்கையே திக்ராக இருக்க வேண்டும். அப்போ இந்த திக்ரின் மூலமாக கிடைக்கப்பட்டதுதான் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா லக்கல் ஹம்து என்பது. எவ்வளவு பெரிய அற்புதம். Allah தஆலா நாளை அதற்காகவே நம்முடைய ஊருக்கு ஒரு சிறப்பான ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு நம்ம ஊ நம்ம ஊருக்கு தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார். பெரிய சந்தோஷம் இன்ஷா Allah. அந்த நிகழ்வுகள்ல நிகழ்ச்சிகள்ல நம்முடைய குடும்பம் முழுவதும் அந்த நிகழ்ச்சியில பங்கு பெறணும் இன்ஷா Allah. Allah தாலா நம்முடைய வாழ்க்கை முழுக்க அவனை நினைவு கூறக்கூடிய நன்மக்களாகவே Allah ஆக்கியருள் ஆக்கியருள் புரிவானாக. இந்த திக்ருகளின் மூலமாக Allah நம்மை நமக்கு சுவர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.